மயிலேறிவா மயிலேறிவா முருகா மயிலேறிவா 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 முருகா மயிலேறிவா. சரவண போய் புகுந்தான் சர்வேலோலா சர்வேலோலா சிங்கார லோலா வேலா. சர்வேலோலா சர்வேலோலா சிங்கார லோலா வேலா. துளசி பல கோபாலத சயனம் கோபாலத சயனம் குமுத்தேனே உன்னாலும் நம்பி வேலே.
கும்பிட்டேனே கும்பிட்டேனே உன் பாதம் நம்பிட்டேனே.
வாங்க சிரிப்பு. Aunty, aunty, I love you. Come on. Aunty, ஏய், ஓடே. தகி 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 தகி. ஆஹா.
ஐயா நீ வந்து காலம்மா நான் மங்கால் பாதம்.
Aunty, I love you.
ஐயா நீ வந்து காலம்மா.
மணிவனங்கள் போகவே.
I like it, I like it. I like it so much.
மலருக்காக மணிவனந்தனை வருந்த மதியவனங்கள் போகவே காணும் மத்தியான.
சுபம் ஜெயம்.
ஆமா.
இதே நமது சிங்காரபுரமான நகரம்.
ஆஹா.
சிங்காரபுரமான நகரத்திலிருந்து நாடக விழாவில் கலந்திருக்கக்கூடிய அருமை திருவாளர் கடைக்காரர் அண்ணாராக நகரக்கூடிய மூர்த்தி,
ஆமா. ஆமா. மும்மூர்த்தி
இல்ல அவர் பேர் சொன்ன சாரி, தேவராஜ் ஐயா அவர்கள் வெளிநாட்டிலே பணியாற்றி வரக்கூடிய அருமை திருவாளர் அன்னாராக விளங்கக்கூடிய தேவராஜ் அன்னார் அவர்கள்.
ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா.
தேவராஜ் அன்னார் அவர்கள் நாடக விழாவிலே கலந்து அவர் பேர் வழியாக பணமளித்திருக்கிறார்.
கலந்தி. ஆமா.
அவர் வெளி நாட்டிலே வேலை செய்தாலும் எல்லா வல்ல அம்மனாக வரக்கூடிய இதே மாரியம்மனுக்காக படமெடுத்திருக்கிறார்.
ஆமா. ஆமா.
அம்பிகையாம் பரமேஸ்வரி ஆதி ஜெகன்மாதாவாக வரக்கூடிய இதே மக்களை காக்கும் மாரியம்மன் ஐயாவுக்கு எந்த ஒரு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் சென்ற இடத்திலே எந்த ஒரு கை கால் நோகாமல் கஷ்டங்கள் தாராமல் காக்க அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமா. ஆமா. தாராமல் ஆமா.
அவரால் கூடிய 50 ரூபாய் நாடக மன்றத்திற்காக சுபம் செய்யும் அருமை திருவாளர் இதே நமது சிங்காரபுரத்தை சார்ந்த சேட்டு ஐயா அவர்கள், சிங்காரபுரத்தை சார்ந்த அருமை அன்னாராக வரக்கூடிய உடன்பிறவா சகோதரர் அன்னார் சேட்டு அன்னார் அவர்கள் நாடக விழாவிலே கலந்து எல்லா வல்ல அம்பிகையாம் பரமேஸ்வரி ஆதி ஜெகன்மாதாவாக நேரக்கூடிய இதே அம்மன் மாரியம்மனை வாழ்த்தியும் போற்றி உணர்த்திருக்கிறார்.
ஆகட்டும். ஆஹா. சார்ந்த. ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா.
எல்லா வல்ல இறைவி மாரியம்மன் பக்கத்துணையாக இருந்து பாதுகாத்து ரட்சிக்க சென்ற இடமெல்லாம் சிறப்புடன் வாழ எல்லா வல்ல அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
இருந்து. ஆமா. ஆஹா.
அவரால் அளிக்குரிய காஞ்சானோ நாடக மன்றத்திற்காக.
அப்படியாக.
ஜெயம் பழகுது ஜெயம் பழகுது ஜக்கம்மா இருவது நடகிற கணக்கு எழுகிற திட்டம் ஓடுற கணக்கு நடக்கிற திட்டம் நம்மட காரியம் ஆகுமா ஆகாதா கூடுமா கூடாதா சேருமா சேராதா?
அடுப்புல கண்டும் இடுப்புல போகுது, இடுப்புல கண்டும் அடுப்புல போகுது, வண்டியில கண்டும் நொண்டியில போகுது, நொண்டியில கண்டும் வண்டியில போகுது, 100ல போகுது 108ல வருது. கவுண்டரு பாரு வாசனை பண்ணி இறகறாரு. நம்மட காரியம் ஆகுமா ஆகாதா, கூடுமா கூடாதா, சேருமா சேராதா? மேலான வீதியில என்ன நடவுது, கீழான வீதியில என்ன நடவுது, நடுவான வீதியில என்ன நடவுது? கவுண்டரு பாரு வாசனை பண்ணி இறகறாரு. கவன்ற வணக்கம் கவன்ற.
ஏ கொடாங்க வணக்கம். சைக்குமா வீட்டில் உங்கள் அப்பா உங்கள் அம்மா பெரியவங்க எல்லாம் நல்லா இருக்கிறா?
நல்லா நல்லா இருக்கிறாங்க கவன்ற.
ஆ சரி சரி சரி. ஏன் பெரியவர் இந்த பக்கம் முன்னமெல்லாம் வந்துட்டே இருப்பார், மாதத்துக்கு 15 நாளைக்கு எல்லாம். இப்போல்லாம் நடமாடுறதை நின்ட்டாரா இல்லை ஆள் இருக்கிறாரா இல்லையா?
அவரு இறந்துட்டாரு கவன்ற.
பாவத்தான் அவரே இறந்தாலும் நீயே சாகடிச்சிட்டியா?
இல்லை கவன்ற, அவரு தான்.
அவர்தான் இறந்துட்டாரா?
ஆமா கவன்ற.
எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஜோசியம் பார்ப்பாரு எங்கள் அப்பா. எங்கள் வீடு எங்கள் வீடு கட்டுறது கூட அவர் தான் வந்து ஜோசியம் சொன்னார், சாஸ்திரம் சொன்னார்.
ஆமா.
நல்லதெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கே அவர் தான்.
ஆஹா.
இப்போ அதுக்கு பிற்பாடு உங்கள் அப்பா போன பின்னால் நீ அந்த தொழில் எடுத்துட்ட, நீ வர்றதை விட்டுட்ட.
ஆமா கவன்ற. ஆ
சரி, என்னமோ ரொம்ப நாளைக்கு பின்னால் வந்துக்கிற.
ஆ
சரி, உன்னை தான் பார்க்கலான்னு தான் நிற்கிற இடம் தெரியல.
கவன்ற, உன் பேர் ராசி பார்க்கணும்னா,
ஆய் பார்க்கணும் ஐயா, அதுக்கு தான் வந்தேன்.
ஜாதகனை யாரும் பார்க்கணும்னா வெத்தலை பார்க்க கூடுறா ரொம்ப தேவடியா மகனே
ஆ ஆ இப்படி கூட யாரா கேட்குவாங்களா?
அவன்ற. அப்படின்னு எங்க பாஷையில ஊருக்கு அவனான்றது.
ரொம்ப தேவடியா மகனாக்கா? அப்ப கேளு, இன்னும் 2-3 தரம் ஒரு ரயில் பேருந்து மகனே, ரயில் போட்டோம்.
ரொம்ப தேவடியா மகனே.
வெத்தலை பாக்கு வேணுமா?
ஆ
கொஞ்ச நேரம் ஏம்மா ஒரு வெத்தலை இந்த முடியாது.
அவன்ற வெத்தலை பார்க்க மாட்டேன் இந்த ஆகாது.
ஆஹா,
101 ரூபாய் தட்சணை வேணும் அவன்ற.
வெறும் வெத்தலை பாக்குன்னு சொல்ல மாட்டியா?
ஆஹா, 101 ரூபாய் தட்சணை வேணும்.
எவ்வளோ வேணும்? வெத்தலையே நம்ம பாவம் போடுற வெத்தலை பிடிக்கணும் வந்தேன்.
ஆ
இப்போ காசு கொடுன்னா நான் யாருக்கு இரு எங்கன்னா கடன் கேட்டுப்பாங்க. கவர்னர் கொடுங்க, ஆளுக்கு 5 10 கொடுங்க. ஊரில் ஒரு அச்சக்காரன் பிச்சைக்காரன் வந்துக்கிற கொடுங்க சாமி, ஒரு 4 பேர் கொடுங்க.
சீக்கிரம் வா கவுண்டரா, நானும் 4 வீடு போகணும்.
ஆனா சூத்தாப்படாயா, நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
இந்த ஊர்ல பாரு வண்ணாத்தி ஏகாலிசி ஆகுது,
ஆளுக்கு 10 ரூபா கொடுங்க. பண்டிகை நாள் வந்துக்கிறான் பாவம்.
ஏகாலிசி பாரு வண்ணாத்தி ஆகுது, கிழவி பாரு பாட்டி ஆகுது, பாட்டி பாரு கிழவி ஆகுது, மீன் பாரு கருவாடு ஆகுது.
யோ வா, 5 பைசா கொடுக்க மாட்டோம்.
யாக பண்ற?
மீன் கருவாடு ஆகாத மீன் விரால ஆகும், கிளவி பாட்டி ஆகாத குமரி ஆகுவா.
நானும் அதான் சொன்ன பண்ற. சொல்றது ரைட்டா இல்லையா?
ரைட்டு ரைட்டு தான்.
இதை முடிஞ்ச வரைக்கும் தான் கொடுக்குறேன். நீ அதை வேலைக்கு வசூல் பண்ணி வந்துடுறேன். இது ஆம்பளைங்க கொடுத்தாங்க, பொம்பளைங்களும் ஆளுக்கு 5 10 கொடுங்கம்மா பண்டிகை நாள். இதான் நம்ம ஊருக்கு வராத வந்துக்கிறோம், நல்லது கேட்டது கேட்கலாம்.
அவன்ற உன் பேரு சொல்லு.
பாய்
அவன்ற
பேர் வேணுமா உனக்கு? சரி சரி, ராமூர்த்தின்ற பேர் பாரு.
ராம்மூர்த்தி. ராம்மூர்த்தி என்று பேர் ராசிக்கு பாரியம்மா ஜக்கம்மா தாயே காலன் யாரு டைமு யாரு இதெல்லாம் சரியாகுமா ரைட் ஆகுமா? ஓம் ஆங்கார பைரவி ஆனந்த பைரவி லோக நாய் ராகபத்துடு ஜெயபத்துடு குருபத்துடு பேரணி மாத்தி சொல்லுற. தாயலி புடிப்புடிக்காரங்கிட்ட போய் சொன்னேன்னா உன் தலையெழுத்து கிழிச்சிட்டு போயிடுவேன்.
நீ புதுசாக வந்துக்கிற ஊருக்கு.
ஒழுங்கு மரியாதை உண்மையான பேர் சொல்லு.
சரி, நீ புதுசாக வந்துக்கிற ஊருக்கு என் பேரை நீ கண்டுபிடிக்கவே இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு மாற்றி சொன்னேன்.
ஆஹா,
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டே அப்போ ரைட்டு தான்.
உண்மையான பேர் சொல்லு.
உண்மையான பேர் முருகேசன்ற பேர் ராசி பார்.
முருகேசன். முருகேசன் பேர் ராசிக்கு பாரியம்மா ஜக்கம்மா தாயே காலன் யாரும் டைமன் யாரும். கவுண்டருக்கு 5 வயசுல என்ன நடந்தது?
கவனக்குமா இந்த பையனுக்கு?
கவுண்டருக்கு 9 வயசுல என்ன நடந்தது? கவுண்டருக்கு 18 வயசுல என்ன நடந்தது? கவுண்டருக்கு இப்ப நடக்கிற 98 வயசுல என்ன நடக்குது?
ஓ, வகுத்துக்கு நீ என்ன சொன்ன?
யா கவுண்டர்?
98 வயசு ஆகுதா எனக்கு?
கவுண்டர் நடக்க போற 98.
ஓ, அந்த வயசுல என்ன நடக்குதுன்னு இப்பயே சொல்றேன் முன்கூட்டி. சொல்லு சொல்லு
ஆறு கவுண்டர் உனக்கு 5 வயசுல ஆறு கவுண்டர் ஜக்கம்மா தாய் சொல்றா.
சொல்லட்டும்.
ஆடுற பாம்பால கெண்டு இறந்தது உண்டு ரைட்டா?
சொன்னாங்க எங்க அம்மாங்க, ஆற்றுல நீ மீன் பிடிக்கிறதுக்கு போனாடா, அந்த செந்தில் கல் செந்தில் கையை விட்டா பாம்பை பிடிச்சிட்டாடா. கண்ட விஷயம்.
ரைட்டுனா ரைட்டு, நோ மெய்யனா மெய்யனோ பண்ற.
ரைட்டு ரைட்டு.
கவுண்டருக்கு 9 வயசுல என்ன நடந்தது?
தெரியலையே தெரியலையே, 9 வயசுல என்ன ஆச்சு?
ஆய் ஆறு கவுண்டர் 9 வயசுல உனக்கு ஏதோ பெரிய மிஸ்டேக் ஆயிருக்கும்.
ஆமா, சரியான கண்டம் இந்த காலம்.
ஆறு கவுண்டர் உனக்கு 9 வயசுல ஆறு கவுண்டர் ஜக்கம்மா தாய் சொல்றா.
ஆ யோ, ஏ கண்ணு தெரியாது கப்பாதியா மகனே, என்ன ஆளு மேல காரி துப்புற?
யா கவுண்டர் அது புடிப்புடிக்காரன் சொல்லலுக்கு எவனெல்லாம் அப்படி காரி துப்பு இருக்கு.
ஏன்டா அப்படி துப்புறேன்னு கேட்டா
கேட்டா தோஷம் கழிக்கிறது ஒண்ணு.
எப்படியோ ஒன்று உதவாங்க அது போயிருவீங்க. சொல்லு,
ஆறு கவுண்டர் உனக்கு 9 வயசுல ஆறு ஜக் பக்ஷியில தோஷம் கவுண்டர்.
அப்படி என்ன என்னன்ற?
பள்ளி உன் தலைமையால் விழுந்து உன் மூக்குல மூத்திரம் மேஞ்சிச்சு ரைட்டா?
ஆமா சுவாமி, சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
கவுண்டருக்கு 18 வயசுல என்ன நடந்தது?
இப்போ மாட்டிக்க சொல்லு நீ.
ஆறுக ஒன்று உனக்கு 18 வயசுல பாருங்க ஒன்று ஜக்கம்மா தாய் சொல்றா. ஒரு பொண்ணால நீலியால மாங்காய் தோப்புல உதவாங்கிறது உண்டு ரைட்டா?
அதெல்லாம் இந்த 4 பேர் இப்போ பிள்ளைக்கு சொல்லணுமா?
கவுன்ற ரைட்டுன்னா ரைட்டுனும் மெய்யுன்னா மெய்யுன்னு கவுன்ற.
ஆமாய்யா, நானும் எங்கள் சித்தி மகளை மாடு மேய்ச்சி மாங்காய் தோப்போகிறோம். ஒரு மாங்காய் ஒன்று வேணும். நான் பிடுங்கும் போது காவலக்காரன் வந்து விட்டாங்க ஆளுக்கு 4 மெய்தான் உதவாங்க அந்த மெய்தான்.
கவுன்ற உனக்கு மண்ணும் மாளிகையிலும் மிஸ்டேக், குடுப்புல வாங்கலும் லேவாது.
ஆமாம் ஆமாம், குறைஞ்சி போச்சு.
கவுண்டருக்கு பாரு ஜாகாவாகுது, மிஸ்டேக் ஆகுது பாரு.
ஆகட்டும் ஆகட்டும்.
உனக்கு டைமு யாரும் சரியில்லை, காலம் யாரும் சரியில்லை.
மெய்தான். ஆ
கவுண்டருக்கு பாரு 2 படி ஏறினா 4 படியா சறுக்குது.
மெய்தான் சாமி. 4 படி சேர்க்குது. 2 படி ஏறினா 4 படியில் சேர்க்குது, 10 படியில் சேர்க்குது. ஆமாப்பா, உன் சொல்றதெல்லாம் பழிக்குது சாமி.
கவுன்ற
யாய் யாய் கூச்சல் போடாத.
அப்படி பாரு கவுன்ற உனக்கு டைமு யாரும் சரியில்லை, காலம் யாரும் சரியில்லை.
தாய் ஆமா தாய்
கவுன்ற அங்க நம்ம வீட்டானு மேயுது அந்த கருப்பு கோழி நம்மளுது தானா?
நம்மளுக்கு தான் சாமி. அது உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், அது கோயிலுக்குன்னு விட்டுக்கிறோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். கவுன்ற
ஏப்பாங்க தாய்.
உன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கணும்னா வண்டி மேல உக்காந்து தூங்காத.
ஆஹா, கையில் காசை கொடுத்து போட்டு கூட உட்காந்து தூங்கு.
பாரு கவுன்ற உனக்கு பாரு கையை நீட்டு கவுண்டர் எப்படி இருக்குதா பாக்குறேன். கவுண்டர் இந்த கையை நீட்டு,
ஏன் இந்த கையில் இல்லை இல்லையா ரேகா?
அதில் பார்க்கறதில்ல. பாரு கவுண்டர் உனக்கு சுக்கிரன் 8வது இடத்துல எட்டி நிற்கிறான், 9வது இடத்துல ஒதுங்கி நிற்கிறான், 10வது இடத்துல படுத்துன்னு இருக்கிறாங்க கவுண்டர்.
அப்படியா? பாவத்தை பூரா படுத்துட்டாங்க பாரு.
அதனாலதான் பாரு கவுண்டர் உனக்கு தொழில் பூரா படுத்தது படுத்த வாக்கில இருக்கும்.
சரி.
இதெல்லாம் ரைட் ஆகணும்னா அமாவாசை நைட்டு 1 மணி இருட்டு நடு சாமத்துல போய் சுடுகாட்டில் உட்காந்து சில பல வேலையெல்லாம் செய்வேன் பண்றேன்.
ஆ ஓஹோ சரி. அப்படியா சாமி?
போய்
அமாவாசை இன்னைக்கு தான். நான் போய் சுடுகாட்டில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து செஞ்சுட்டு வந்துடுறேன்.
நீ போனா ஒரு மயிரும் நடக்காது கவுண்டர்.
நீ போனால் தூங்குற மயிரெல்லாம் இருந்து நடக்குமா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
அதுக்கு பாரு கவுண்டர் காசு கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளோ ஆகும்?
நீயே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற.
மெய்தான்.
கையிலிருந்து கொடுக்கறதா இருந்தா ஒரு 101 ரூபா கொடு.
சரி.
இதே கடன் வாங்கி கொடுக்கறதா இருந்தா ஒரு 1101 ரூபாய் கொடு கவுண்டர்.
ஆ அது என்ன கையிலேருந்து கொடுத்தாக்க 101.25, கடன் வாங்கினா 1001.25.
கவுண்டர் கையிலிருந்து கொடுக்கறதா இருந்தா இருக்கிறத மட்டும்தான் கொடுக்க முடியும்.
சரி.
கடன் வாங்குறதுன்னா 1000 தவளை 5000 கூட வாங்கலாம்.
அப்படியா? எப்பா அப்படியா? நான் கொடுக்கு சாமி, 5 10 அவனுக்கு கடன் கொடுத்துடலாம். ஆ
கவுண்டர் நீ கோழி கேட்டா கொடுக்க மாட்டேன், கஷ்டத்துல இருக்கிற.
ஆமா. ஆ ஆ
கொடுக்கறதா இருந்தா சிம்பிளா ஒரு 25 கிலோ ஒரு வெள்ளாடு ஒன்று கொடுப்போம் கவுண்டர்.
கோழியே என்னால் கொடுக்க முடியல. சிம்பிளாக உனக்கு வெள்ளாடு.
கவுண்டரை நீ சிம்பிளாவே கொடு கவுண்டர், நான் என்னைக்கும் பெருசாக ஆசைப்படுறதில்ல கவுண்டரை.
எவ்வளோ வேணும்?
25 கிலோவில்
25 கிலோவில் பக்கத்து வீட்டுக்காரந்து ஒரு பன்னி ஒன்று அப்போ பிடிச்சி நான் கொடுத்துட்றேன்.
கவுண்டர் அதெல்லாம் ஏற்றுக்கிறல. இதெல்லாம் கொடுத்தேன்னா வாரு கவுண்டர், அந்த நேரம் அந்த டைமில் உனக்கு எல்லாம் செய்கிறேன்.
சரி.
சரியா வாரு கவுண்டர். உனக்கு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி யா கவுண்டர.
யோ யோ பைத்துக்காரா, இது வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வர்றது, நீ ரெண்டே நாளைக்கு திருப்பி திங்கள் செவ்வாய் திங்கள் செவ்வாய் புதன் திங்கள் செவ்வான்ற எப்படி?
அப்படி பாரு கவுண்டர், ஒரு 15 நாளைக்கெல்லாம் உன் தொழில் உன் கையில் இறங்காகும்.
ஆ ஓ இப்போ மட்டும் நான் ஒட்டியே வைக்கிறதெல்லாம் பிச்சுன்னு தான் போயிட்டு.
பூரா பிச்சுன்னு போவோம் கவுண்டர. கவுண்டர இதெல்லாம் ரைட் ஆச்சுன்னா அடுத்த வருஷம் இதே நாள் இந்த ஊருக்கு வரேன்.
ஆ வரேன்.
உன் வீட்டில் இருக்கிற பழைய வேஷ்டி கீஷ்டி இருந்தா கூட போக பண்றேன்.
சரிப்பா கொடுக்குறேன். நான் வரணும்னாக்க என்ன பண்ணுறது?
கூடவே ஒரு 21 படி அரிசி இருந்தா போட்டு அனுப்புங்க பண்றேன்.
எவ்வளோ?
21 படி.
21 படி. நீ கம்முன்னு ஒரு 2 சிப்பம் வாங்கி கொடுக்குறேன் அந்த கடையில் எடுத்துன்னு போய்.
கவுண்டரை சிப்பத்தில் கொடுத்தா உனக்கு கஷ்டமா இருக்கும், சிப்பமாக போயிருச்சேன்னு.
ஆஹோ ஓ
படியில் கொடுத்தா உனக்கு கஷ்டம் தெரியாது கவுண்டரை.
அப்படியா?
சின்ன சின்ன அளந்து போடலாம்.
சரிப்பா, எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன்.
நான் எங்கே இருக்கிறேன்னு கேட்டியா?
அட்ரஸை சொல்ல அங்கே கூட நீ போகிற வாழ்க்கை நீ எங்கே உதவாயின்னு போயிடுற
IS கோல் மைதானம் வட்டம் ஆலங்காயத்தில் தங்கி நிறக்கிற கவுண்டரை.
மட்டும். அப்படியா?
அங்கே வந்து பாரு, மீதி எல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி சரி. நான்
ரொம்ப நேரமாக அங்கே ஒரு கவுன்சம்மா என்னவே பார்த்து நிறகிறது.
ஓஹோ
அந்த கவுன்சம்மாளுக்கு கொஞ்சம் பார்த்துட்டு வரேன்.
பாரு சாமி, பாரு, ஒரு 4 பேருக்கு பார்த்தாதான்.
கவுன்சம்மா உன் பேர் சொல்லு. நான் பண்ண நான் என்ன பண்ண,
சொல்லிமா சொல்லிமா.
என்ன உன் பேரு? ஆ தட்சணை கொடு கொடு, ரிசர்வ் பேங்க்ல கை.
புரிய ஆளுக்கு அஞ்சோ பத்தா பாவம் அவனுக்கு பண்டிகை நாள்.
கவனிச்சம்மா நான் சொல்றது ரைட்டா இருந்தா காசை கொடு, இல்லைன்னா தோசையை போடு. என்ன உன்னை வீடு பார்க்கறதுக்கு வந்துக்கு அமுட்டு வேட்டு பாடுறோம் பாரு. நீ காசு கொடுக்கலனா கேற, நான் சொல்றது ரைட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. காலையில் நம்ம வீட்டு பார்க்க வரேன், உன் வீட்டில் இருக்கிற பழைய தானியங்கன்னு இருந்தா போட்டு அனுப்பு. சரியா? படுக்காத, படுத்தேன்னா சக்கம்மா சொல்ல மாட்டான். ஓய் கணம் பஜார் பள்ளிக்கா வரேன், எழுந்து உக்காரு. இப்ப எழுந்து உக்காரு, நான் படுத்துக்கிட்டா.
வாங்கிக்க வாங்கிக்க, அப்படியே வாங்கிக்க.
இந்திரான்று பேர் ராசிக்கு பாரியம்மா ஜக்கம்மா தாயே கால நேரம் டைம் நேரம் இதெல்லாம் சரியாகுமா ரைட் ஆகுமா?
குடிக்கம்மா குடிக்க, ஒரு அஞ்சோ பத்தோ பண்டிகை நாள் பாவம். அங்கே பாரு,
கொடுத்துட்டு
அப்புறம் அங்க பாரு,
அங்கே போ, அப்படியே போய் வர போ.
போ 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 அந்த பக்கம்.
ஜக்கம்மா ஜக்கம்மா.
எல்லாரையும் கிளீனா சொல்லிட்டு வந்துரு.
கம்முனு கொண்டாந்து கொடுத்துடலாம். ஆமாம், எத்தனை பேர் இருக்கு பாருங்க மரமாக.
அஞ்சு கொடுக்க மாட்டேன். ஓய்
வாயோ மச்சான். இருங்க இருங்க, ஒரே ஒரு 5 ஆ எப்பா வாசாமி.
ஏய் வாடா போறோம், நீ ஆட்டினது
சரி, நீ உட்காருங்கப்பா.
இல்ல கம்மு நல்லா சப்போர்ட்டா.
தீர்க்க தலைமா
என்ன பண்றது? கம்முனு போய் படுத்துக்கிட்டா? சரிப்பா, உனக்கு பேசிக்கே வரும்.
வாடா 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 வாடா, நேரம் நல்லா இருக்குது, வாடா உனக்கு.
இப்ப என்ன சொல்லணும் உனக்கு? இரு இரு, உனக்கு என்ன பண்ண?
எழுப்புனியாடா என் பையனை.
ஓய், பாட்டு என்னால் பாட முடியாது. இதுக்கு மேல நான் ஆட மாட்டேன். யாரும் ஒன்று ஆடுறது வச்சு நான் எனக்கு என்ன செட்டுக்காக போச்சுடா.